அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே முக்கியமான அப்டேட்டு. ஆல்ரெடி ஒரு சில பேர் வந்து தெரிஞ்சிருக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, UGC net exam வந்து நடந்ததை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. முறைகேடு புகார் காரணமாக பார்த்தீங்கன்னா 9 லட்சம் பேர் வந்து எழுதிய நெட் தேர்வு வந்து ரத்து செய்யப்படுறதா சொல்லியிருக்காங்க. முறைகேடுகள் நடைபெற்றதாக தகவல் வெளியான அடுத்து நெட் தேர்வு வந்து ரத்து செய்யப்படுவதாக மத்திய கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து 18ஆம் தேதி பார்த்திங்கன்னா நடந்தது. இதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாட்டில் பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக பணிபுரிய இளநிலை ஆராய்ச்சி படிப்புக்கு மத்திய அரசின் உதவித்தொகை பெற இதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு UGC net வந்து தேவை. தேசிய முகமை அதாவது NTA சார்பில் இந்த தேர்வு வந்து ஒவ்வொரு வருஷமும் 2 வாட்டி நடக்கும். ஒன்று ஜூன், அதுக்கடுத்து டிசம்பர். இருமுறை கணினி வழியில் நடத்தப்படும். அதன்படி இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஜூன் பருவத்திற்கான முதல்கட்ட நெட் தேர்வு நாடு முழுவதும் 317 நகரங்களில் 1205 மையங்களில் 18ஆம் தேதி நமக்கு வந்து நடந்தது. இந்த தேர்வு வந்து எழுத 6,35,587 பெண்கள், 4,85,579 ஆண்கள், மூன்றாம் பாலினத்தினர் 59 பேர், மொத்தம் 11,21,225 பேர் வந்து விண்ணப்பித்திருந்தார்கள். அவர்களை பார்த்திங்கன்னா 9,08,580 பேர் வந்து தேர்வு எழுதினார்கள்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து விடைத்தாள்களை திருத்தி தேர்வு முடிவுகளை துரிதமாக வெளியிட தேசிய முகமை திட்டமிட்டிருந்தது. இந்த நிலையில் நெட் தேர்வின் முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாக தேசிய சைபர் குற்றப்பிரிவிலிருந்து தகவல் வந்திருப்பதாகவும், இதனால் இந்த ஆண்டு நெட் தேர்வை ரத்து செய்வது என முடிவு செய்திருப்பது மத்திய கல்வி அமைச்சகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேன்சல் பண்ணிவிட்டு ரீ எக்ஸாம் தான் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக வெளியான அறிவிப்பில் தேர்வு செயல்முறையின் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காக நேற்று நடத்தப்பட்ட நெட் தேர்வு ரத்து செய்யப்படுவதாகவும், புதிய தேர்வு நடத்துவது தொடர்பான அறிவிப்பு பின்னர் வெளியிடப்பட இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. மேலும் இந்த தேர்வு தொடர்பான முழுமையான விசாரணைக்கு CBI வசம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முக்கியமான ரீசன் பார்த்திங்கன்னா வினாத்தாள் கசிவு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆகிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இதெல்லாமே சொல்கிறாங்க. கேன்சல் பண்ண எக்ஸாம் ரீஷெடியூல் கொடுத்து நமக்கு வந்து மறுபடியும் வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது விரைவில் எதிர்பார்க்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நெட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. உங்களோட ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏற்கனவே NTA நடத்தின நீட் எக்ஸாம் பார்த்திங்கன்னா அதுவே மிகப்பெரிய குளறுபடி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. கொஸ்டின் பேப்பர் இதெல்லாமே லீக் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா இப்போ நடந்த நெட் எக்ஸாமுக்கும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. NTA press ரிலீஸ்லுமே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஒரு சில இஷ்யூஸ்னால் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு என்ன முடிவு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you all.